Hello, diet and activities, இது ரெண்டை வச்சு தான் சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறோம். எல்லாருடைய எய்முமே சுகர் பேஷண்ட் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பயந்துக்கிறது வந்து ஊசி, இன்சுலின் அப்படிங்கிறது. இல்லை அது வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அடுத்தது மாத்திரை, மருந்து எவ்வளோ நாளைக்குன்னு வரும்போது நீங்கள் லைஃப் லாங்காக சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது அடுத்த பயம் வருது. ஏன் அஃப்கோர்ஸ் எல்லா டாக்டர்ஸுமே முடிஞ்ச வரைக்கும் மருந்தை கம்மி பண்ணி இவங்க லைஃப் ஸ்டைலை மாற்ற சொல்லி அதில் எவ்வளோ சரி பண்ண முடியும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறோம். லைஃப் ஸ்டைல் அப்படின்னு வரும்பொழுது மெயினானது எக்ஸசைஸ் சொல்கிறோம், டயட் சொல்கிறோம், நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறது எல்லாருடைய கான்செப்ட். வெஜிடபிள்ஸ் எப்படி சுகரை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கரெக்டான விஷயம் சொல்கிறது இல்லை, ஒரு தெளிவான ஒரு அப்ரோச் இல்லை வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும். ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று சுகர் ஏறாமல் தடுக்கிறது, இன்னொன்று ஏறின சுகரை குறைக்கிறது. இவங்க எல்லாருமே சொல்கிறது வெஜிடபிள்ஸ் சுகரை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்டி பர்சன்ட் வெஜிடபிள்ஸ் சுகரெல்லாம் குறைக்கிறது இல்லை. குறைக்கிறதுனா என்ன? ஏறினதை தான் குறைக்க முடியும். சுகர் உடம்புல ஏறின பிற்பாடுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, சுகர் ஜீரணமாகி அதை உடம்பை எடுத்து அதை பிளட்டில் சேர்த்தாச்சு. இப்போ பிளட்டில் சுகர் இருக்குது. இதை எப்படி காய்கறிகள் குறைக்க முடியும்? ஏறாமல் தடுக்கிறது அப்படிங்கிறது பல மெக்கானிசம்ஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபைபரோடு அந்த கார்போஹைட்ரேட் சேரும்பொழுது அது நம்ம உடம்பை எடுத்துக்கிறத டிலே பண்ணுது. இந்த டிலே பண்ணும்பொழுது சடனாக மேலே போகிற அந்த குளுக்கோஸ் ஸ்பைக் அப்படிங்கிறது இல்லாமல் பண்ணுது. காய்கறிகளில் மெயினான எஃபெக்ட் இதில் தான். ஒரு குளுக்கோஸ் அப்படிங்கிறத ஒரு மிட்டாயாக சாப்பிட்றதுக்கும் குளுக்கோஸை தண்ணியில் கரைச்சி சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். தண்ணியில் கரைச்சி குடிச்சிங்கன்னா குளுக்கோஸ் வயிற்றுல தங்கவே தங்காது, நேராக அடுத்த இடத்துக்கு போயிடும். போகும்போது அவ்வளோ குளுக்கோஸையும் நம்ம பாடி எடுத்துக்கும். இதை பேஸ் பண்ணி தான் அந்த கிளை கிளைசெமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஏறினதை குறைக்கிறது அப்படிங்கும்போது ரெண்டு மூணு மெக்கானிசத்துலாம் பண்ணலாம். ஒன்று, இன்சுலினை சுரக்க செய்யணும் இந்த வெஜிடபிள். அதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். இந்த வெஜிடபிள் கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ இருக்குது, இந்த வெஜிடபிள் கொடுத்த பிற்பாடு எவ்வளோ இருக்குது. இல்லை, இந்த டைப் டூ டயபெட்டிஸில் முக்கியமான விஷயம் insulin resistance அப்படிங்கிறோம். அந்த ரெசிஸ்டன்ஸ்னால் என்னென்னா, இன்சுலின் இருக்குது, அதை உங்கள் பாடி ஏற்றுக்க தெரியல. பாடிங்கிறது என்ன? செல்ஸ்.
இந்த செல்ஸு அந்த இன்சுலினை தன்னோடு இணைச்சிக்கிட்டால் தான் அந்த இன்சுலின் சுகரை உள்ளே தள்ள முடியும். இந்த செல்லும் இந்த இன்சுலினும் இணையறதுல பல பிரச்சனைகள் வருது. அதைத்தான் ரெசிஸ்டன்ஸுங்கிறோம். இதை பேஸ் பண்ணி சில வெஜிடபிள்ஸ் ஒர்க் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் இந்த நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், எனக்கு ஒரு நல்ல சூப்பர் ஃபுட் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. சூப்பர் ஃபுட் அப்படிங்கிறது எல்லா காம்பினேஷனும் இருக்கணும். ப்ரோட்டீன் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், கொஞ்சம் ஃபேட் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரப்போர்ஷனட்டாக இருந்ததுன்னா அதை தான் சூப்பர் ஃபுட்டுங்கிறாங்க. சூப்பர் ஃபுட் அப்படிங்கிறது என்ன, நம்ம ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து செஞ்சு சாப்பிடணும்னா அது பேலன்ஸ்டு ஃபுட்டு. அந்த பேலன்ஸ்டு டயட் அப்படிங்கிறது தான் அந்த சூப்பர் ஃபுட் எல்லாம் ஒன்றில் இருக்குது அப்படிங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜிடபிள், ஒரு இம்பார்ட்டன்ட் வெஜிடபிள். இந்த வெஜிடபிள் ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கு பேர் குரூசிஃபரஸ் ஃபேமிலி அப்படின்னு பேர். இது ஏன் இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் குரூப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அதனுடைய பூக்கள் வந்து சிலுவையினுடைய வடிவத்தில் ப்ளஸ் மாதிரி இருக்குது. இதனால் இதுக்கு ஒரு குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ்னு பேர் வச்சாங்க. இந்த குரூப்பில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் நமக்கு தெரிஞ்சது ஒன்று கேபேஜ், முட்டைக்கோஸ், இன்னொன்று ப்ரக்கோலி, அடுத்தது காலிஃப்ளவர். இந்த குரூசிஃபரஸ் வெஜிடபிள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்குறது ரெண்டு விஷயத்தில். ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இதை அவாய்ட் பண்ணுங்கள், இது தைராய்டு ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு ஒரு காய்ட்ரோஜென்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. என்ன எப்படின்னா, இந்த வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டோம்னா தைராய்டு குறைபாடு வரும் அப்படிங்கிறாங்க. பட் ஆக்சுவலி நம்ம சாப்பிட்ற ஃப்ரீக்குவன்சி, நம்ம சாப்பிட்ற அளவு, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வெஜிடபிள்ஸ்னால எனக்கு தைராய்டு குறைபாடு வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் வெஜிடபிள்ஸில் ப்ராக்கோலி ஒரு லேட்டஸ்டான ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ப்ராக்கோலி இது சாப்பிட்றவங்களுக்கு என்ன சொல்லப்போனால், இதை டைரெக்டாக இல்லாமல் அவங்க பண்ண ஸ்டடீஸில் இதனுடைய எக்ஸ்ட்ராக்டை எடுத்து அந்த எக்ஸ்ட்ராக்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் காம்பவுண்ட், ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலை எடுத்து அதை வந்து ஒரு ட்ரையல் கொடுத்துருக்காங்க. இவங்க சூஸ் பண்ண பேஷண்ட்ஸ் எல்லாம் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற பேஷண்ட்ஸ். ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னா சுகரை இவங்களுக்கு வந்து சுகர் அளவு இவங்களை டயபெட்டிக் அப்படின்னு பிராண்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை, ஆனால் நார்மலும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்டது. இதை பார்டர் லைன்னு சொல்கிறாங்க. பட் அந்த வார்த்தையை விட ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபாஸ்டிங் சுகர் நூறுக்கு மேலே இருக்குது, நூற்றி நூற்றி இருபத்தாறு கீழே இருக்குது. போஸ்ட் பிராண்டியல் நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்குது, இரநூறுக்கு கீழே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிறவங்கள ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறோம். ஒன் ஃபைன் மார்னிங் இவங்க டயபெட்டிக்காக மாற சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்காம லைஃப் ஸ்டைலை சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த மாதிரி ப்ரீ டயபெட்டிக் இந்த மாதிரி பீப்புளை எடுத்து இவங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ராக்டை கொடுத்து பார்க்கும்பொழுது ஒரு டுவெல் வீக்ஸ் கழித்து பார்க்கும்போது இவங்களுடைய ஃபாஸ்டிங் சுகர் நல்லாவே இறங்கியிருக்கு.
ஒரு ப்ரீ டயபெட்டிக்கில் ஃபஸ்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இனிஷியலாக ஃபாஸ்டிங் சுகர் தான் ஏற ஆரம்பிக்கும். அடுத்த பாயிண்ட், ஆல் டயபெட்டிக்ஸ் ஃபாஸ்டிங் சுகரை குறைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த பர்டிகுலர் ப்ரொக்கோலி ஒரு ஃபாஸ்டிங் சுகரை குறைக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இது டயபெட்டிக் ப்ரீ டயபெட்டிக் பீப்புள் கொடுத்து ட்ரை பண்ணாலுமே இந்த ஒரு குவாலி இந்த குவாலிட்டி இருக்கிற இந்த இதை நம்ம ஒரு டயபெட்டிக் கொடுத்தோம்னா டைப் டூ டயபெட்டிக்கு இவங்களுக்கும் ஃபாஸ்டிங் சுகரை குறையிறதுக்கு சான்சஸ் இல்லை. நைட் ஹவர்ஸில் நம்ம சுகரை வந்து எக்ஸசைஸ் பண்ணி குறைக்க முடியாது. அப்போ எழுந்திரிக்கும் போது நிறையா சுகர் இருக்குது, அதை குறைக்கிறதுக்கு ஒரு வெஜிடபிள் இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் இது. அப்போ இந்த ப்ராக்கோலிலேருந்து இவங்க எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அந்த எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் எடுக்கிறாங்க. அந்த கெமிக்கலை வச்சு தான் இந்த டெஸ்ட்டை பண்ணுறாங்க. இவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ண அந்த கெமிக்கல் என்ன, அதுக்கு பேர் சல்ஃபராஃபேன் அப்படிங்கிறது பேர். ஸோ சல்ஃபராஃபேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபைட்டோகெமிக்கல். எப்படி இந்த சல்ஃபராஃபேன் ப்ராக்கோலிலேருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது? இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ப்ராக்கோலியில் இந்த சல்ஃபராஃபேன் சல்ஃபராஃபேன் அப்படிங்கிற ஃபார்மில் இல்லை, அதனுடைய ப்ரீகர்சர், அதாவது வேற ஒரு நேமில் இருக்குது, அது ஆக்டிவ் ஃபார்ம் கிடையாது. அந்த ஃபார்ம் என்ன அப்படின்னா குளுக்கோராஃபெனானின் அப்படிங்கிற ஒரு இன்னொரு கெமிக்கல் ஸ்டேஜில் இருக்குது. இந்த குளுக்கோராஃபெனானின் தான் சல்ஃபரஃபேனாக மாறுது ஒரு என்சைமோட ஆக்ஷன்னால். அந்த என்சைம் பேர் மைரோசினேஸ் அப்படின்னு பேர். இந்த மைரோசினேஸ் குளுக்ளோஃபேனோட சேர்ந்து அதை ஆக்டிவேட் பண்ணி சல்ஃபரஃபேன் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் கெமிக்கலை உண்டாக்குது. அஃப்கோர்ஸ் இந்த பர்டிகுலர் கெமிக்கல் சல்ஃபரஃபேன் வந்து குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அவ்வளோலுமே இருக்குது. பட் if you compare, நம்ம கேபேஜையும் இதையும் கம்பேர் பண்ணோம்னா இதில் ஃபைவ் டைம்ஸ் மோர் இருக்குது. அதனால தான் ப்ராக்கோலியை வந்து வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொக்கோலியோட கம்போசிஷன் பார்த்தோம்னா very interesting. Fibre two point four grams இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட் ஒரு வகையில் சுகரை ஏறாமல் பார்த்துக்கும். சல்ஃபராஃபேன் ஏறின சுகரை இறக்க பார்க்கும். ஸோ இந்த ரெண்டு வகையில் வேலை செய்யறதுனால இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வெஜிடபிள் எடுத்துக்கலாம். சல்ஃபராஃபேன் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொக்கோலிக்கு வேறு என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குது? இதுக்கு வந்து அஃப்கோர்ஸ் சுகரை குறைக்கிற ஒரு சக்தி இருக்குது, சுகரை ஏறாமல் தடுக்கிற ஒரு சக்தி இருக்குது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை டிஸ்ட்ராய் பண்ணி ஒரு ஒண்டர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட் இதை பார்க்கும்போது, இதை குறைக்கும் பொழுது செல் டேமேஜ் தடுக்கும் பொழுது இன்சுலினை உண்டாக்கக்கூடிய செல்லையும் டேமேஜ் ஆகாமல் பார்க்கும்.
அந்த வகையிலையும் இந்த பர்டிகுலர் ஃபுட், பர்டிகுலர் வெஜிடபிள் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்ன ஃபார்மில் ப்ரொக்கோலியை சாப்பிட்லான்னா, ஒன்று ஒரு வெஜிடபிள், நல்லா ஃபுல்லி ஃபார்ம்டு வெஜிடபிள், அந்த ஃபார்மில் சாப்பிட்லாம். இன்னொன்று ஸ்ப்ரவுட்ஸ், முளை கட்டின தானியங்கள் அப்படின்னு ஒரு வெஜிடபிள் இல்லையா, அதே மாதிரி ப்ரொக்கோலியை ஸ்ப்ரவுட்ஸ் ஃபார்மில் சாப்பிடும் பொழுது இந்த சல்ஃபராஃபேன் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் கெமிக்கல் ஸ்ப்ரவுட்ஸில் டென் டு ஹண்ட்ரட் டைம்ஸ் வரைக்குமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன ஃபார்மில் சாப்பிட்லாம் எதை அப்படின்னா, வெஜிடபிளாகவும் சாப்பிட்லாம், ஸ்ப்ரவுட்ஸாகவும் சாப்பிடலாம். டயபெட்டிக் பீப்புளுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் தான் பெட்டர். Because நம்ம இதை சாப்பிட்றதுலே சுகரை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் சாப்பிட்றோம். இந்த சல்ஃபராஃபென் எப்படி ஃபார்ம் ஆகுது? இந்த மைரோசினஸ்ங்கிற என்சைம் அந்த குளுக்கோரோஃபெனில் ஆக்ட் பண்ணி தான் சல்ஃபரோஃபெனன் உண்டாகுது அப்படின்னு. இது எப்படி உண்டாகும்? சமைக்கும்போது உண்டாகுமா, வேக வைக்கும்போது உண்டாகுமா, சாப்பிடும்போது இந்த இந்த ரியாக்ஷன் நடக்குதா அப்படின்னு பார்த்தா, இது ஒரு வண்டர்ஃபுல் மெக்கானிசம் என்ன அப்படின்னா, இந்த வெஜிடபிளை கட் பண்ணும்பொழுது இந்த ரியாக்ஷன் நடக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த வெஜிடபிளை சூ பண்ணும்போது, மெல்லும் பொழுது இந்த ரியாக்ஷன் உண்டாகுது. வெஜிடபிளை கட் பண்ணது அப்படிங்கும்போது ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, வெஜிடபிளை நல்லா வேக வச்சு அப்புறம் சில பேர் கட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, பீஸ் பீஸாக கட் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு வேக வைக்கிறாங்க. வேக வைக்காமல் கட் பண்ணும்போது மட்டும்தான் இந்த ரியாக்ஷன் ரொம்ப சீக்கிரம் நடந்து நிறைய சல்ஃபனஃபன் கிடைக்குது. நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிட்டீங்க அப்படின்னாலே இந்த எஃபெக்ட் ரொம்பவே குறைஞ்சி போகுது. இந்த ரியாக்ஷன் நடக்க மாட்டேங்குது. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மைரோசினேஸ் அப்படிங்கிற என்சைம் இந்த ப்ராசஸில் அழிஞ்சு போயிடுது. ஸோ குளுக்குரோஃபெனன் இருக்குது, ஆனால் அது சல்ஃபரோஃபெனை மாற்ற மாற்றுறதுக்கு உண்டான மைரோசினேஸ் இல்லை. இப்போ நீங்கள் சாப்பிடல அர்த்தமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? குக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கட் பண்ணணும் ஒன்று. அப்படி இல்லை, எனக்கு வந்து இதை கொஞ்சமாவது வேக வச்ச பிறகு தான் என்னால் வந்து இதை என்னால் வந்து சமைக்க முடியும்னு நினச்சிங்கன்னா, கொஞ்சம் ஸ்டீமிங் நீராவியில் வச்சு கொஞ்சம் போல் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக சல்ஃபராஃபென் உண்டாகிறதுக்கு நம்மளே ஹெல்ப் பண்ணலாம். அடுத்த மெக்கானிசம், ஒரு particular type of gut bacteria இந்த கன்வர்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு எது ஈஸி? குக் பண்ணுறதுக்கு முன்னாடி கட் பண்ணுறது தான் ஈஸி. இதெல்லாம் விட ஸோ ஸ்லைஸ் ஸ்லைஸாக வச்சு ராவாக சாப்பிட்றதுல ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும். இந்த கேரக்டரையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. எப்படின்னா, நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி உடனே அதில் தண்ணியில் போடாமல் ஒரு half an hour forty five minutes wait பண்ணுங்க. இதை வெயிட் பண்ணினீங்க அப்படின்னா இந்த ரியாக்ஷன் நடந்து சல்ஃபராஃபென்லாம் உண்டாயிடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இது ஒரு வழி நமக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு. ஃபாஸ்டிங் சுகரை குறைக்குது அப்படின்னும் இந்த மெக்கானிசம் என்ன? நைட் ஹவர்ஸ்லையும் ஃபாஸ்டிங் சுகரை ஏற்றுறதுலையும் ஒரு முக்கியமான பார்ட் வந்து லிவர். சல்ஃபியூராஃபென் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த குளுக்கோஸ் ரிலீஸ் பண்ணுறதை தடுக்குது. நைட்டு ஃபுல்லும் பிளட் சுகர் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போதும் ஃபாஸ்டிங் சுகரும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ஃபாஸ்டிங் சுகர் நல்ல கண்ட்ரோல் ஆயிருக்கு அப்படின்னாலே இந்த ப்ரீ டயபெட்டிக் பீ பீப்புள் பார்த்தோம்னா பகலில் எந்திரிச்சு நல்லா வேலை செய்கிறாங்க போகிறாங்க அப்படிங்கும்பொழுது சுகர் வந்து பெருசாக ஏறாது. ஒர்க் பண்ணும்போது மசில்ஸ் எல்லாமே இந்த சுகர்லாம் எடுத்துக்கும். பட் நைட் ஹவர்ஸில் தான் இவங்களுடைய சுகர் யூஸ்வலாக ஏற பார்க்கும். இவங்களுடைய ஹெச்பிஏஒன்சி த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் கொஞ்சம் ஏறுது, ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போகுது அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் ஏறுறதுக்கு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் ஃபாஸ்டிங் சுகர். ஸோ அந்த ஃபாஸ்டிங் சுகரை குறைக்கும் போது இவங்களுடைய ஆவரேஜ் சுகரும் குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிச்சயமாக இந்த ஒரு கேரக்டரை டயபெட்டிக் பீப்புளும் டயபெட்டிக் வரலாம்னு நினைக்கிற பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம். அத்தனை பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்னென்னா, இதை சாப்பிட்டா அப்போ எனக்கு சுகர் வராதா? ஒன்று. இல்லை இதை சாப்பிட்டா மாத்திரையை நிறுத்திடலாமா, எக்ஸசைஸை நிறுத்திடலாமா? அப்படியெல்லாம் கிடையாது. எனி வெஜிடபிள், எனி டயட், இது எல்லாமே வந்து சப்போர்ட் தான். உங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு லைஃப் ஸ்டைல் போதுமா, இல்லை மாத்திரை வேணுமா, இல்லை இன்சுலினும் வேணுமா அப்படின்னு டிசைட் பண்ணின பிறகு அந்த மாத்திரையினுடைய அளவை குறைக்கலாம், இன்சுலின் அளவை குறைக்கலாம். அது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த மாதிரி சப்போர்ட்டிவ் தெரப்பி. இதை ஒரு முழுமையான ட்ரீட்மெண்ட்டாக எடுத்து எனக்கு சுகரே இனிமேல் வராது, நான் டெய்லி காலிஃப்ளவர் சாப்பிட்றேன் அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் எக்ஸசைஸை அவாய்ட் பண்ணக்கூடாது, அதர் டயட் ரெஸ்ட்ரிக்ஷனையும் அவாய்ட் பண்ணக்கூடாது. மெடிசின்ஸை இதை சாப்பிடும்பொழுது எவ்வளோ குறையுது அப்படின்னு ஒரு லாங் டேர்ம் எஃபெக்ட் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர் கன்சல்டேஷனுடைய மெடிசின்ஸை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு ரீசெண்டாக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். In fact it's a wonderful finding. ஏன்னா அந்த ப்ரீ டயபெட்டிக் பீப்புளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டயபெட்டிக் பீப்புளுக்கும் இந்த க இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் இதே ப்ராக்கோலிக்கு வேறு என்னென்ன கேரக்டர்ஸ் இருக்குது, எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் doctor Balasubramanian. Thank you.